வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் கிரிக்கெட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த ஐபிஎல் சீசனில் தொடர்ந்து நல்ல நல்ல போட்டிகளாக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்குது, எங்கேஜிங்காக இருக்குது, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் பயங்கரமாக இருக்குது. அதில் சமீபத்தில் நான் பார்த்து சிலாகிச்ச ஒரு மேட்ச்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்ச். இதுக்கப்புறம் அந்த ஒரு ரெக்கார்டை பீட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பர்சனலாக எந்த மேட்சும் கனெக்ட் ஆகலைங்க. அவ்வளோ சூப்பரான மேட்சாக அது இருந்துச்சு. கடைசி பால் நோ பாலாக போட்டு அதுக்கப்புறம் ட்ராமட்டிக்காக நடந்து மேட்சோட வின்னிங் ஸ்ட்ரீக்கே மாறி வேற லெவலில் போச்சு. நேற்றுக்கு நடந்த ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா K K R versus P B K S, Calcutta versus Punjab. இந்த மேட்ச் பரபரப்புக்கு குறைவில்லாம தான் போச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த ஆர்ஆர் மேட்ச் சொன்ன பாருங்க, அந்த அளவுக்கு பரபரப்பு இல்லை. இந்த மேட்ச்சில் என்ன ஒரு டேர்னிங்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ரே ரசல் இருக்கார்ல, சடனாக ஃபார்முக்கு வந்துட்டாப்ல. என்ன அடிங்க நேற்று மேட்ச்சில் பஞ்சாப் அணி ஜெயிக்கிற கட்டத்தில் இருந்தாங்க. ஆனால் ரசல் ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சோட ரிசல்ட் அப்படியே மாற்றி விட்டு போயிட்டார். சரியான கேமியோ நேற்றுக்கு மேட்ச்சில். அவர் கூடவே ரிங்கு சிங் வேற களத்தில் இருந்தாப்லையா, சொல்லவே வேணாம் உங்களுக்கு. கல்கட்டா அணி சேஸ் பண்ணி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அங்கே ரிங்கு சிங்கோட நேம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். இந்த வின்னிங் ஷாட்டை அடிச்சவர்ன்ற பேரு ரிங்குக்கு தான் அதிகபட்சம் வரும். நேற்றுக்கு மேட்ச்ல அப்படியே தான் கடைசியில் வின்னிங் ஷாட்டை அடிச்சு ஜெயிச்சு கொடுத்ததும் ரிங்கு சிங் தான் இந்த மேட்ச்ல. இந்த மேட்ச்ல இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி இன்னொருத்தரை பத்தி சொல்லணும்னா நம்ம நிதிஷ் ராணா பத்தி பேசி ஆகணும். ஏன்னா பஞ்சாப் அணி முதல்ல பேட் பண்ணாங்க, நல்லா ரன்னு குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஷிகர் தவான் வேற களத்துல இருந்தாப்புல. அப்ப எங்கிருந்து டார்கெட் அதிகமாக செட் பண்ணிடுவாங்க அப்படின்ற பயத்துல நிதிஷ் ராணா பவுலர்ஸை மாத்திட்டே இருந்தாரு. ரொட்டேஷனை மாத்தி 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 கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல முடிவு பண்ணிட்டாரு, ஆஹா வேலைக்கு ஆகாது நம்மளே போட்டுடலாம்னு சொல்லிட்டு நிதிஷ் ராணா பவுல் பண்ணாருங்க. உங்களுக்கு தெரியாத உண்மை நினைக்கிறேன், நிதிஷ் ராணா நல்லாவே பவுல் பண்ணுவாரு. ஆனா இக்கட்டான நேரங்களில் மட்டும் உள்ள வருவாப்ல. ஏன்னா ஒரு பேட்டரோட அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, எந்த பாலை எப்படி அடிக்கணும், எந்த பாலை பிளேஸ் பண்ணா பேட்டரை தான் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு, அதுன்னு பல விஷயங்கள் கால்குலேஷன் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோல. நிதிஷ் ராணா ஒரு நல்ல பேட்ஸ்மேன் அப்படின்றனாலேயே அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு அவரோட மைண்ட்ல, it means Dhawan மைண்ட்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கோன்னு. வந்தாரு நிதிஷ் ராணா, பவுலிங் பண்ணாரு, தவான் விக்கெட்டை தூக்கியிருப்பாருங்க. சரியான பிரேக் த்ரூ அந்த மேட்ச்ல அமைஞ்சிருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் பஞ்சாப் அணியோட பேட்டர்ஸ் அடிச்சு அடி இருக்கே, ஸ்கோர் ஆட்டோமேட்டிக்காக தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ கேகேஆர் இந்த மேட்ச்ல தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு ஆண்ட்ரே ரசல் களமிறங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரசலோட ரிங்குவும் ரிசல்ட்டை மாற்றி கொடுத்துட்டு போயிட்டாங்க, கேகேஆர் தான் வேணும்னு சொல்லிட்டு. இந்த மேட்ச்ல ஒன்று நடந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரொட்டேஷன் பவுலர்ஸ்க்கு யாரு கொடுக்கறது அதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தது, ஒவ்வொரு ஓரா மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தது, இதுல எல்லாம் ஸ்லோ ப்ராசஸாக இருந்துச்சுங்க. ஸோ அதனாலேயே கல்கத்தா அணியோட கேப்டன் நிதிஷ் ராணாவுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க ஐபிஎல் நிர்வாகம். மனுஷனத்துக்கு ஜெயிச்சதை நினைச்சு சந்தோஷமா இருக்கிறதா, இல்லை அந்த அபராதத்தை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதா, என்ன பண்றது? ஓகே, ஐபிஎல் வரலாற்றுலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாட்டி தாங்க இந்த பிளே ஆஃபுக்கு எந்த அணி போகும் அப்படின்ட்டு கேரண்டியாக சொல்லவே முடியல. நிறைய கிரிக்கெட் வல்லுநர்களாக இருப்பாங்களே, அவங்களே விழிப்புதுங்கிறாங்க, ஏன்பா பாயிண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படிப்பா சொல்றதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சதுமே கிட்டத்தட்ட சொல்லிடுவாங்க, இந்த டீம் போக அந்த டீம் போகாதுப்பா, இந்த டாப்ல இருக்க நாலுமே உள்ள போயிடுப்பா, அந்த அளவுக்கு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ஒரு டீம் ஒரு வாட்டி ஜெயிச்சுட்டு அடுத்த வாட்டி தோக்குது, திரும்ப தோக்குது, திரும்ப ஜெயிக்குது, இது போல நடந்துகிட்டு இருக்கு, மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு. வின்னிங் ஸ்ட்ரீக் அப்படின்றது பர்ஃபெக்டாக போகல. ஏன் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க குஜராத் டைட்டன்ஸு மூன்று போட்டிகளை தோத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் யாராலையுமே அடிச்சு கரெக்டாக சொல்லவே முடியல பிளே ஆஃபுக்கு உள்ள எந்த டீம்ஸ் போகும்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம், பிளே ஆஃப் நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் கூட கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணவே முடியலங்க. இந்த புள்ளிப்பட்டியலை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அசைக்க முடியாத பதினாறு புள்ளிகளோடு குஜராத் அணி மொதல் இடத்துல தடம் பதிச்சு நிற்குது. ரெண்டாவது இடத்துல சிஎஸ்கே பதிமூன்று புள்ளிகளோடு இருக்கு. மூன்றாவது இடத்துல எல்எஸ்ஜி பதினோரு புள்ளிகளோடு இருக்கு. அடுத்தடுத்து it means நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இந்த அணிகளோட புள்ளிகளை பார்த்தீங்களா எல்லாம் சேமாக தான் இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸும் பத்து புள்ளி, கொல்கத்தாவும் பத்து புள்ளி, ஆர்சிபியும் பத்து புள்ளி, பஞ்சாபும் பத்து புள்ளி அண்ட் மும்பை இந்தியன்ஸும் பத்து புள்ளிகள். ஸோ இதனால தான் சொன்னேன் பிளே ஆஃபுக்கு எந்த டீம் போகுன்றதுல குழப்பம் நிலவிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்பதாவது இடத்துல ஹைதராபாடும் பத்தாவது இடத்துல டெல்லியும் இருக்கு. இதெல்லாம் ரைட்டுப்பா. சிஎஸ்கே இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கு பதிமூன்று புள்ளிகளோடு. நாம அடுத்தடுத்து நிறைய புள்ளிகளை ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா டாப்புக்கு வர வாய்ப்பு இருக்க மேல இதுக்கு எத்தனை போட்டி நம்மளுக்கு எஞ்சி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மூன்றே மூன்று போட்டிகள் தான் சிஎஸ்கேக்கு இதுக்கப்புறம் இருக்கு. நாளைக்கு நடக்க போற போட்டியில நம்ம chepauk ல நடக்க போற போட்டியில டெல்லி எதிர்த்து நாம களம் காண போறோம். இதுக்கப்புறம் வர்ற பதினாலாம் தேதி chepauk ல நடக்க போற இன்னொரு மேட்ச்ல கல்கட்டாவை எதிர்கொள்ள போறோம். அண்ட் கடைசியா இந்த இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா டெல்லியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்த்து களம் காண போறோம். டெல்லி பாத்தீங்களா நாளைக்கும் டெல்லி கூட, இதுக்கப்புறம் கரெக்டா பத்தாவது நாள் it means இருபதாம் தேதி அதே டெல்லி கூட. இந்த மூன்று போட்டிகள்ல சிஎஸ்கே ஜெயிக்குது அப்படின்னா ஆறு புள்ளிகள் கிடைக்கும். பதிமூணு பிளஸ் ஆறு பத்தொன்பது புள்ளிகளோடு நாம ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஆனா மூணுத்துலயுமே ஜெயிக்கணும், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலா ஒரு சிஎஸ்கே ஃபேனே என் மனசுல இருந்த ஆசை சொல்லிட்டேன். ஆனா களத்துல என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அதை வச்சுதான் வெற்றி தோல்வி முடிவாகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரைட்டு, இந்த சிஎஸ்கே வர்சஸ் டிசி மேட்ச் நாளைக்கு chepauk ல நடக்கும் போது பாத்தீங்களா இதுக்கான டிக்கெட் விற்பனை ஆரம்பிச்சு பட்டு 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 பட்டுன்னு எல்லா டிக்கெட்ஸும் விற்று தீர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு, இது எல்லாமே அதிகபட்சம் மூன்று மணி நேரங்கள் தான் எல்லாமே வித்து தீர்ந்துடுச்சு. இந்த ஆன்லைன் விற்பனை இருக்கு பார்த்தீங்களா, அது கூட சில மணி நேரங்கள்லேயே முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் என்னன்னா ஒரு ஒரு முறையும் இந்த chepauk ல மேட்ச் நடக்கிறப்ப டிக்கெட்ஸ் எல்லாமே விற்று தீர்ந்துடுச்சு, ஆன்லைன்லயும் சரி கவுண்டர்லயும் சரி, இந்த வாட்டி கூட்டம் களை கட்ட போதும் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் chepauk ல மேட்ச் ஆரம்பிச்சிடும், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அங்கே க்ரௌடே ஃபுல்லாக இருக்க மாதிரி காட்டுவாங்க. டாஸ் போட்டு அதுக்கப்புறம் சில நிமிஷங்கள் வரைக்கும் கூட நோட் பண்ணி பாருங்க, உள்ள பெருசாக க்ரௌட் இருக்காது, சேர்ஸ்லாம் பெரும்பாலும் காலியாக இருக்க மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடி ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணல, இப்போ ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாங்க. ஆனாலும் எதுக்காக இந்த அளவுக்கு அந்த இடத்துல ஆரம்பத்திலிருந்து மக்கள் கூடாம, ஏன்னா மற்ற கிரவுண்ட்ஸ்ல ஆரம்பத்திலிருந்து மக்கள் பாடம் அப்படி இருக்கும், ரசிகர்கள் அப்படி குமிஞ்சிருப்பாங்க. ஆனா chepauk ல இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கல, இந்த ஒரு டிக்கெட்ஸ்லாம் விட்டு தேர்ந்துச்சுன்றாங்க, கூட்டம் அந்த அளவுக்கு ஆரம்பத்துல இருந்து இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா எதுக்காக இல்லாம போகுது, இதை பத்தியும் பேசலாம். நிறைய கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் அடிக்கடி எங்களுக்கு இந்த பர்சனல் மெசேஜ்ல கேட்டுட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா, ப்ரோ ரிஷப் பண்ட்டுக்கு என்னதான் ஆச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ அப்படின்ட்டு. சில ரிஷப் பண்டோட ரீசெண்டான வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டிக்கை வச்சு தான் நடந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கை தூக்கி போட்டுட்டு அவரே தன்னிச்சையா நடக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இவருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி இந்த மனுஷன் உயிர் பொழைச்சு வெளியே வந்ததே பெரிய விஷயமா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் ஒன்று, அதை பற்றி நம்ம ஃபுல்லாக வீடியோஸ் கவர் பண்ணியிருந்தோம். அந்த ஆக்சிடென்ட்ல இவர் கார்ல போயிருந்தவர் ஸ்பீடாக போயிட்டு முட்டி மோதி அங்கே ஃபுல்லாக கார் பிளாஸ்ட் ஆகிற அளவுக்கு போயிட்டு ரத்த வெள்ளத்தோடு வெளியே வந்து இவர் நிற்க, பக்கத்தில் இருந்தவங்க இவர் ரிஷப் பண்ட் தானே தெரியாமல் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் உயிரை காப்பாற்றினாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்த ரிஷப் பண்ட் அந்த ஹெல்ப் பண்ணார் பற்றின நபர் அவர் வந்து சந்திச்சிருந்தாரு. ரிஷப் பண்டோட குடும்பத்தினர் எல்லாமே அவரை பார்த்து கண்ணீர் மல்க நன்றி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சது. இவரோட கிரிக்கெட் கரியரே காலின்ற அளவுக்கு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மனுஷன் மட்டும் அந்த விபத்துல சிக்காம இருந்திருந்தாருன்னா இந்த ஐபிஎல்ல டெல்லி டீமுக்கு இவர் தான் கேப்டனா செயல்பட்டு இருப்பாரு. ஒரு நல்ல கேப்டனை அந்த டீம் இழந்து இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல களமிறங்கிட்டு இருக்காங்க. இப்போ டேவிட் வார்னர் தான் அந்த டீமுக்கு கேப்டனா செயல்பட்டுக்கிட்டு இருக்காருங்க. உங்களுக்கே தெரியும் புள்ளிப்பட்டியலில் டிசியோட நிலைமை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் அடுத்த மேட்ச் நமக்கு இவங்க கூட தான். அப்பேர் பண்ற நம்ம ரிஷப் பண்ட்டு இந்த பெங்களூர்ல ஒரு சின்ன விசிட் அடிச்சிருக்காருங்க. அங்க போயிட்டு இந்த under sixteen high performance camp அப்படின்ற ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இங்க இந்திய கிரிக்கெட் அணியில எதிர்கால வீரர்களா வர வாய்ப்பு இருக்கிற நிறைய பேரை சந்திச்சிருக்காரு. இவங்க எல்லார்கிட்டையும் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது உடம்பு இப்பதான் தேறிட்டு வருது அப்படின்னா நினைச்சுக்கிட்டு வீட்லயே முடங்கி கிடக்காம மனுஷன் கொஞ்சம் எந்தவோ எழுந்து ரிஷப் பண்ணிட்டு வெளியே அலைய ஆரம்பிச்சிருக்காரு. இவர் இந்த டெல்லி மேட்ச் நடக்கிறப்ப அப்ப களத்துக்கே வந்திருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அந்த டீமை சப்போர்ட் பண்றதுக்கு இவ்வளவு தூரம் பண்ணியிருந்தாரு. இப்போ அதோட நிச்சயம் தான் எங்க அண்டர் சிக்ஸ்டீன் டீமை சேர்ந்தவங்கள பார்த்து நேரில் பேசியிருக்காரு. லைஃப்ல என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வரும், அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது, கிரிக்கெட் கரியர் அப்படின்னா உண்மையிலேயே என்ன, யார் நல்ல வீரர்களா வர வாய்ப்பு இருக்கு, உங்களை நீங்களே எப்படி செதுக்கிறது, அது இதுன்னு பல விஷயங்களை ரிஷப் பண்ட் இவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஒரு நல்ல சைன் இது ஆக்சுவலா. ஏன்னா இவங்க எல்லாருமே புதுசு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு நபர். இந்திய கிரிக்கெட் அணிக்கு வேணா நீங்க பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா ஒரு மேட்ச் நீங்க இந்தியன் டீமுக்கு ஆடுறதே பெரிய விஷயம். அதுக்குள்ளே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கடந்து வரணும். அதுதான் இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸா பொருத்தி சொல்றேன். அதை இவங்க கிட்ட ஷேர் பண்றாருன்னா இது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இந்த ஐபிஎல்ல கொஞ்சம் ஓரமா வச்சிடலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்றேன். ஏன்னா ஒரு வேளை இது நடக்கல அப்படின்னா இந்த மனுஷனை பத்தி நீங்க விமர்சிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறேன். நம்ம டெல்லி அணிக்காக இப்போ ஆடிட்டு இருக்க ஒருத்தர் தான் மிச்சல் மார்ஷுங்க, ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த வேர்ல்ட் கப் நடக்க போதில் இந்த வருஷத்துக்குள்ள ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப், இதை பத்தி நான் ஒரு விஷயம் கணிச்சிருக்கேன். அதாவது இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல ஃபைனல்ஸ்ல இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதும். அந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நானூற்று ஐம்பது ரன்ஸை ஸ்கோர் பண்ணும் அப்படின்னு இருக்காரு. எப்படி நானூற்று ஐம்பது?
இந்த மேட்ச்ல இந்தியாவால அறுபத்தஞ்சு ரன்ஸை மட்டும் தான் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் அதுக்குள்ளேயே இந்தியன்ஸ் எல்லாருமே ஆல் அவுட் பண்ணிடுவோம். ஸோ முன்னூற்றி எண்பத்தைந்து ரன்கள் வித்தியாசத்துல ஆஸ்திரேலியா இந்தியாவை வீழ்த்தி கப்படிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியா இந்தியா களம் இறங்குது அப்படின்னாலே இந்தியாவுக்கு சிம்ம சொப்பனமா ஆஸ்திரேலியா திகழ்ந்துகிட்டு இருக்கு. அதை நாங்க இந்த வாட்டியும் ப்ரூவ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. இது நம்பிக்கையின் வெளிப்பாடா ஓவர் கான்ஃபிடென்ஸா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த வேர்ல்ட் கப் நம்ம இந்தியாவில் தான் நடக்க போகுது. ஆனால் இவர் இவ்வளோ தூரம் வாய் விட்டுருக்காருன்னா பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு. ஆனால் இந்த வருஷம் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குன்னா பயங்கரமாக விருந்து படைக்கிற வருஷம்னு சொல்லலாம். ஐபிஎல் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, வேர்ல்ட் கப்பாக நடக்க போகுது. இதுக்கு மத்தியில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியும் இந்த வருஷம்தான். அடுத்த மாதம் ஏழாம் தேதி ஓவல் மைதானம் இருக்குல்ல, அங்கே தான் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்சுக்கான இந்திய ஸ்குவாட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் முக்கியமான பிளேயராக இடம் பிடிச்சிருந்தவர் கே எல் ராகுல் அவர்கள். பாவங்க அந்த மனுஷன். இந்த கடைசியாக கோலி வர்சஸ் கேம்பீர் பஞ்சாயத்து நடந்துச்சுல, எல்எஸ்ஜி வர்சஸ் ஆர்சிபி மேட்ச், அந்த மேட்சில் தான் ஃபீல்டிங் பண்ணுறப்ப அவரு காயம் ஏற்பட்டு கடைசியில் அந்த அணிக்காக எல்எஸ்ஜி அணிக்காக ஏதோ ரெண்டு பாலை தொடரன்றதுக்காக முடியாமல் வந்து ஆடி அதுக்கப்புறம் அறிவிச்சிட்டாங்க ஐபிஎல்ல இருந்து கே எல் ராகுல் விலகுறாரு. அது மட்டும் இல்லை, இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியிலிருந்தும் அவர் விலகுறாருன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ரெஸ்ட் பெருசாக தேவைப்படுது. ஸோ கே எல் ராகுலை நாம இங்கே மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அவருக்கான ஒரு இடம் அந்த ஸ்குவாட்ல ஃப்ரீ ஆயிடுச்சுல, அதில் யாரை ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் பிசிசிஐ அதிகாரிகள்கிட்ட போயிட்டே இருந்துச்சு. நீண்ட நாட்களாக போயிட்டு இருந்துச்சு. அவர் இன்ஜுரி எப்போ அறிவிச்சாரோ விலகுறதுன்னு சொன்னாரோ அதுலேருந்து அந்த டிஸ்கஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சிலர் பேர் அடிபட்டுச்சுங்க. அதில் முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் ரித்திமான் சாஹா பேர் அடிபட்டுச்சு. ஏன்னா அவரும் விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பேட்டர். அவரோட பர்ஃபார்மன்ஸும் ரீசெண்ட் டைம்ஸாக நல்லா தான் இருக்குது. ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. நம்ம இஷான் கிஷன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க இவ்வளோ பெரிய மேட்ச்சில். ஏன்னா இது டெஸ்ட் அரங்க பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு கப் மாதிரி உலக சாம்பியன்ஷிப் அப்படின்றது, இதுக்கு இஷான் கிஷனை செலக்ட் பண்ணியிருக்காங்க பிசிசிஐ. இதுவே இப்போ மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அனுபவம் இல்லாத இஷான் கிஷன் நீங்கள் செலக்ட் பண்ணது பதிலாக அனுபவம் கொண்ட பல பேர் இருக்காங்களே, அவங்கள ஒருத்தரை தேர்வு பண்ணிருக்கலாமேன்னு எல்லாருமே அதை விவாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பிசிசிஐ இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்காங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இஷான் கிஷன் அந்த மேட்ச்சில் பயங்கரமாக சோபிச்சிட்டாருன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மாற்று வீரர்கள் பட்டியலையும் பிசிசிஐ வெளியிட்டிருக்குங்க. இதில் நம்ம ருத்ராஜ் உள்ள போயிருக்காரு, சூரியகுமார் யாதவ் உள்ள போயிருக்காரு, முகேஷும் உள்ள போயிருக்காரு. பிசிசிஐயோட இந்த ஃபைனல் ஸ்குவாட் இருக்கு பார்த்தீங்களா, பார்க்கலாம் என்னென்ன மாற்றங்கள் இதுக்கப்புறம் அந்த போட்டியில் ஏற்படணும். இது எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம விராட் கோலி இருக்கார்ல, சமீபத்திய சண்டை கோழியா வளம் வந்துகிட்டு இருக்காரு. அவரு ஓப்பனா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு இருக்காருங்க. அதாவது மனைவி கிட்ட எந்த அளவு நீங்க அன்பு காட்டுனீங்கன்னா உங்க வாழ்க்கைய மனைவி மாத்துவா, நல்ல விதத்துல மாத்துவா அப்படின்றதுக்கு என் வாழ்க்கை சான்றுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு விராட் கோலி. என்ன சொல்லியிருக்காப்ல, என்னோட மனைவி அனுஷ்காவால தான் என் வாழ்க்கையில பெரும் தாக்கங்கள் ஏற்பட்டுச்சு, இதை நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன், இதுல நான் வெக்கப்பட எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னை சிறந்த நபராக மாற்றினது என்னோட மனைவி தான். என்னோட மனைவி அனுஷ்காவும் மகள் வாமிகாவும் எங்கெங்க இருக்காங்களோ அந்த இடம் எல்லாமே எங்களோட வீடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோலி சொன்ன அந்த விஷயம் கேம்பீர் ஃபேன்ஸோட காதுகளை விழாம இருந்தா சரி, அதுக்கப்புறம் வருத்தெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி ரைட்டு. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க. இந்த ட்ரோன் சம்மந்தமான ஒரு ஈவெண்ட். அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம சிஎஸ்கே அணியோட மூன்று முக்கியமான நட்சத்திர வீரர்கள் டிவான் கான்வே, சிவம் Dube, தீபக் Chahar இவங்க மூணு பேரும் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்க கிட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அவங்களும் சர்க்காசமாக நிறைய பதில்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதில் கவனிக்கக்கூடிய ஒருத்தரோட பதில்னு பார்த்தீங்கன்னா தீபக் சஹாரோட பதில் தான். தீபக் எப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு நாமெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி தான் பேசி வச்சிருக்காருங்க தீபக் Chahar. என்னென்ன சொன்னார்னா, இது போல இந்த ட்ரோன் மூலமா ஃபுட் டெலிவரிலாம் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த சர்வீஸை பத்தி அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னது, இந்த சிவம் Dube நல்லா சாப்பிட்ற பையன், சரியான ஃபுட்டி, அவருக்கெல்லாம் இந்த சேவை பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கலாச்சாரு. அது மட்டுமா, எனக்கு பிடிச்ச விஷயங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை லிஸ்ட் பண்ணாரு. இந்த பவுலிங்ல யார்கர் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோலியோட விக்கெட்டை நான் ஒரு வாட்டி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுதாங்க என்னோட வாழ்க்கையில நான் எடுத்த பெரிய விக்கெட்டா பாக்குறேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோனியோட பேட்டிங் பண்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயத்த சொன்னார் பாருங்க, இதை ஜடேஜா எப்படி எடுத்துக்க போறாருன்னா தெரியல. அதாவது நானும் ஜடேஜாவும் அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்போல இந்த மேட்ச் அப்பெல்லாம். அப்ப ஜடேஜா என்கிட்ட ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இது போல இந்த ஃபேன்ஸ்லாம் பாருப்பா, நான் களத்துல இருக்கிறப்ப பேட்டிங் பண்ணிட்டு இருக்கப்ப எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நான் சீக்கிரம் அவுட் ஆயிடும் அவுட் ஆயிடணும்ட்டு. கேட்டா நான் அவுட் ஆனதா தோனி வருவாராங்க, என்ன மாதிரி ஃபேன்ஸுங்க இவங்களா அப்படின்னு இருக்காரு. என்ன மாதிரி ஃபேன்ஸ்னா ஒரு ஃபேன்ஸை சாடுற மாதிரி சொல்லலை, என்ன மாதிரி ஃபேன்ஸ்பா அந்த டோன்ல சொல்லியிருக்காரு. என்ன மட்டும் கிடையாது, தோனி அவர்களுக்கு முன்னாடி யார் களத்துல இருந்தாலும் அவங்க சீக்கிரம் அவுட் ஆயிடணும், தோனி உள்ளவருன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஃபேன்ஸ் நான் எங்கேயுமே பார்த்ததில்லைன்ற அளவுக்கு ஜடேஜா தாங்கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணதா தீபக் Chahar இப்ப நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காரு.
Deepak, ready? First over or last over? When you bowl?
First.
Bowled or L B W, your preferred wicket?
Bowled.
Caught and bowled or caught behind by Mahi Bhai?
Caught behind by Mahi Bhai.
Outswinger or in-swinger?
In-swinger. In swing.
In-swing. Yorker or slow balls?
Yorker.
Favorite wicket, Rohit Sharma or Virat Kohli? It's a tough one.
India wants to know.
Yeah, yeah, I've got Rohit Bhai many times, so Virat Kohli.
Favorite food, idli or dosa?
Dosa.
Favorite beach in Chennai, Marina or Besant Nagar?
Marina.
நீங்க சொல்லக்கூடாதுப்பா, he has to answer. <laughs>
I, I have a picture uh, of my mother and on Marina Beach, and I am in her tum- tummy inside.
Wow.
So <laughs> I have a long connection with Marina.
With Marina, with Marina Beach. Wow, that's amazing. Give him a round of applause for that.
Okay. Between the two I P L trophies, two thousand eighteen or two thousand twenty-one?
I would say eighteen because it, that was my first one, and, uh, we came back after a lo-, long time.
Yeah, amazing.
So I think eighteen, eighteen.
Okay, this is the last one for Deepak Chahar, tough one. Agra or Chennai?
Chennai.
Yeah. All right, that's good. Now we move on to, uh, Devin. Are you ready, Devin?
I'm ready.
Fours or sixes?
Sixes.
Six of a spinner or of a pace bowler?
Off a pace bowler.
Why?
Just 'cause I feel like, um, when they try and bowl fast, I just wanna hit it further.
That's nice. Uh, your best friend in C S K, Ruturaj Gaikwad or Mitch Santner?
Ruturaj.
Your favorite shot while batting?
Straight drive.
While, uh, while you're fielding, what would you prefer, runouts or tough catches?
Tough catches.
Your favorite cuisine, North Indian or South Indian?
South Indian.
Your favorite hobby?
Golf.
Hot tub or ice bath?
Hot tub.
Why?
I hate the ice bath, it's too cold.
Your favorite workouts, weights, cardio, or nets?
I'd say cardio. I'm not that strong. I'm not like Shivam.
But you still hit the long ball.
Just timing.
All right, the last one for you, Devin. Orange cap or C S K winning the I P L trophy this year?
C S K winning the I P L trophy.
All right, the last one for Shivam Dube. First, let's give a huge round of applause. Your favorite city, Bangalore or Chennai?
Chennai.
Favorite color, red or yellow?
Yellow.
Your favorite, uh, shot to play?
Probably straight, uh, straight behind the bowler.
<laughs> Anything for six.
<laughs>
Your favorite player to watch from the non-striker's end?
Mahendra Singh Dhoni.
Why?
Because, uh, he gives a different vibes, uh, when he's batting with you, and, uh, he gives more advice, and, uh, definitely you can dominate the bowlers over there.
And, uh, when he's batting, then all the people are not praying to the batsman to get out. Otherwise, when he's not batting, all everyone is praying that batsman should get out and he should come again. <laughs>
That's so true. Last few matches you've been seeing when Jaddu is getting out, everyone's clapping and like cheering.
Yeah, and Jaddu, uh, Jaddu and Rayudu Bhai have been, uh, you know, uh, talking about this because whenever they're batting, everyone is everyone wants them to get out.
Yeah.
Now, what kind of support is this? <laughs>
Then I think Mahi Bhai should start, uh, coming one down or two down, right?
Yes, I've been telling him to get, uh, to play one down.
Last match he came early to bat.
<laughs> Yeah, that's true. All right. Um, This is an easy one. Your favorite captain?
<laughs> Mahendra Singh Dhoni.
All right. Uh, you've seen, uh, Shivam, that our Garuda logo for the I P L season after our association with C S K has turned from blue to yellow. So which would you prefer, Garuda with blue or Garuda in yellow?
Definitely with yellow.
All right, then we'll have to do something about it to permanently make that. Uh, coffee or tea?
Coffee.
Um, your favorite drone, what you saw, the Garuda Kisan drone or Droni drone named after Dhoni Bhai?
Droni Dhoni.
All right, wonderful. So, uh, thank you so much. Uh, please give them a round of applause for answering all these questions. So just before we wrap up for the, like, you know, the question and answers, we would like, because there's a lot of youngsters here today, uh, Deepak, Shivam, as well as Devin. So we would like to start off with Deepak. Uh, very short advice for youngsters who are dreaming to be big, being on this stage, doing something with their lives. Your advice to such people.
Only one thing, hard work is the key, and, uh, and the consistency. You know, every, you will see people working hard a lot, but it depends, uh, how long you are working hard. So if you're only working hard for one month, you will get result for one month. If you're working hard for five months, you'll get result. So what I say is just give it a proper time to anything what you're doing. Aim for ten years. One thing I say to everyone is, when you want to be an engineer or a doctor, you study for seventeen to eighteen years. You aim for eighteen years, your parents allow you to do, you study for eighteen years, then you become a doctor, engineer. I'm telling you, if you give ten years to sports, you will surely make it where you want to. But the ten years has to be day and night, work hard, and it's with the same dedication.
Thank you. Your advice to youngsters.
Probably I would say uh, Deepak uh, told about hard working, and uh, when you come to a big stage, uh, you need to be little smarter, and uh, I think you need to work what, uh, what makes your uh, work improve. So working smartly is very important now, because you just can't work day and night. And at this, when you come to a good stage, you have to work very smartly and, uh, update yourself every time.
Thank you so much. Please give a round of applause. So Devin, it must be, uh, quite exciting for you to see so many youngsters in one room, isn't it? It
Yeah, it's fantastic. I see some people waving, and it's, it's good to see everyone here today. So thanks for having us.
Yes. Uh, so your advice to all youngsters in, uh, the room today and also for the several thousands who are watching it online, your advice for young people in India who are wanting to make it big with big dreams.
Yeah, I think uh, my advice is simple. If you've got a dream, um, always, you know, do everything you can to chase that dream. Um, you know, just enjoy what you do, have fun, regardless of what you're doing. Every day, try and look to improve, um, and yeah, just give it your all. Don't ever look back with regrets, and um, yeah, just have fun what you're doing.
Thank you all so much. So, uh, with that, we come to close for the question and answer session. So we would now like to move on to the awards. So I'd like, uh, Mister Vijay Kumar to do the honors of announcing the recipients of the National Drone Awards two thousand twenty-three, who will be awarded by Deepak Shivam as well as Devon Conway. Thank you.
ஒரு நிகழ்ச்சியை பற்றி பார்த்துட்டோம். இன்னொரு நிகழ்ச்சி நம்ம சென்னையில் நடந்துச்சுங்க. இந்த தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை தொடக்க நிகழ்ச்சி அரங்கேறிச்சு. இதில் நம்ம மாநிலத்தோட முதலமைச்சர் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, விளையாட்டுத்துறை அமைச்சரும் கலந்துக்கிட்டாங்க, எம் எஸ் தோனியும் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில பேசின சிஎம் அவர்கள் தோனி அவர்கள் தொடர்ந்து விளையாடணும் அப்படின்ற கோரிக்கை முன் வச்சாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களோட தத்துப்பிள்ளையா தோனி வலம் வராருன்னு சொல்லியிருந்தாரு.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய சென்னையின் செல்லப்பிள்ளை கேப்டன் மகேந்திர சிங் தோனி அவர்களே, like everyone in Tamil Nadu, I am also a very big fan of M S Dhoni. Recently, I went to Chepauk twice to see Dhoni batting. I hope our adopted son of Tamil Nadu will continue to play for C S K. Coming from a humble background, Dhoni became a national icon with his hard work. He is an inspiration for millions of Indian youth. That is why he is here today as the ambassador of this initiative. We want to create many more Dhonis from our Tamil Nadu, not just in cricket, but in all sports. Tamil Nadu Champions அறக்கட்டளை என்ற அமைப்பை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான எம்எஸ் தோனி அப்டேட் என்ன தெரியுமா? நம்ம சுரேஷ் ரெய்னா இருக்கார்ல, சின்ன தலை, இவர் இப்போ விஷயத்த ஒண்ணு ஓபன் பண்ணியிருக்காருங்க. தோனி ரசிகர்கள் பெருசா விசில் போடுற அளவுக்கு தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்கா அப்படி, நீங்க எப்ப ரிட்டையர் ஆகலான்னு இருக்கீங்க அப்படின்னு தோனி கிட்ட நான் கேட்டிருந்தேன். அப்ப தோனி எனக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தாரு.
இது போல சிஎஸ்கே டீமுக்காக ஒரு ஐபிஎல் கோப்பையை ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஆனால் இந்த விஷயத்த சிஎஸ்கே ஃபேன்ஸ் சில பேர், தோனியோட வெறித்தனமான ஃபேன்ஸ் சில பேர் எப்படி தெரியுமா புரிஞ்சுப்பாங்க, அப்படியா அப்படின்னு இந்த வாட்டி கோப்பை அடிக்க வேணாம், அடுத்த வாட்டி அடிக்க வேணாம், அதுக்கு அடுத்த வாட்டி அடிக்க வேணாம், தலை தொடர்ந்து விளையாட்டே இருக்கட்டும், இப்படிதான் நினைப்பாங்க. பார்க்கலாம் தோனி அவர்கள் இப்போ ஏற்பட்ட விஷயத்த சொன்னதா Raina சொல்லியிருக்காப்புல, இது எந்த அளவுக்கு பலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருவேளை இந்த ஐபிஎல் சீசன்ல சிஎஸ்கே கப்பை அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் அடுத்த சீசன்ல தோனி அவர்களை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த பதில் உண்மையா இருக்கும் பட்சத்தில் சொல்றேன், பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த சீசன்ல தோனி அவர்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இது உண்மையா இருந்துச்சுன்னா அதுதான் நடக்கும். ஆனால் சமீபத்தில் கூட ஒரு வர்ணனையாளர் கேள்வி கேட்டிருந்தார் தோனி கிட்ட, உங்களோட கடைசி டோர்னமெண்ட் இது அப்படின்றதுனாலேயே நல்லா அனுபவிச்சு ஆடுறீங்களோ அப்படின்ட்டு. அப்போ தோனி அவர்கள் சிரிச்சுட்டே சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி டோர்னமெண்ட்டா அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது ஏன் பதில் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. என் மனசுல ஒரே ஒரு வினா மட்டும் இருக்கு, அதை உங்ககிட்ட கேட்குறேன். மக்கள் உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சதுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. தோனி அவர்கள் இன்னும் எத்தனை வருஷங்கள் வரைக்கும் ஐபிஎல் ஆடுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.